அனைவரையும் வரவேற்கிறோம். இன்று நாம் காணப்போவது திருக்குறளில் ஆறாம் அதிகாரம் குறள் எண் இரண்டில் சொல்லப்பட்ட மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித் தாயினும் இல். அதாவது இல்வாழ்க்கைக்குத் தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதானாலும் பயனில்லை என்பதாகும். இதன் பொருளை நாம் ஒரு சிறிய கதை வடிவில் காண்போம்.
ஆற்றங்கரை பக்கத்தில் அமைந்த ஓர் அமைதியான கிராமத்தில் அரசன் எனும் விவசாயி வாழ்ந்து வந்தான். மிகுந்த உழைப்பும் நல்ல மனதும் கொண்ட அவன் ஓர் அன்பான குடும்பத்துடன் அமைதியான வாழ்க்கையை கனவு கண்டான். அவனுடைய கனவு விரைவில் நனவாகியது. வாணியை திருமணம் செய்தபோது. வாணி ஞானமும் நற்பண்பும் கொண்ட பெண். வாணி அரசனுக்கு அன்பான மனைவியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அவன் வாழ்க்கையின் அடிப்படையாக இருந்தாள். அவள் எளிய வீடு முழுவதையும் அன்போடு பராமரித்து நிலங்களில் பெருமளவு விளைச்சல் கிட்ட செய்தாள். மேலும் அவளுடைய மென்மையான வார்த்தைகள் அனைவரையும் ஈர்த்தன. அவள் செய்கைகள் இரக்கமும் பொறுமையும் காட்டின. ஒருநாள் அரசன் தனது சிறுவயது நண்பன் முத்துவை சந்தித்தான். ஆனால் முத்து கவலையுடன் இருந்தான். முத்துவுக்கு அரசனைக் காட்டிலும் அதிக செல்வமும் வசதியும் இருந்தாலும் அவன் மகிழ்ச்சியடையவில்லை. அரசா, உன்னுடைய வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியாகத் தெரிகிறது. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் குறைவான செல்வமே வைத்திருப்பாய். எப்படி உன்னால் இப்படி சந்தோஷமாக இருக்க முடிகிறது என்றான் முத்து. அரசன் சிரித்துவிட்டு கூறினான், முத்து, என் மகிழ்ச்சி செல்வத்திலிருந்து வருவதில்லை. அது என் மனைவியின் நற்பண்புகளிலிருந்து வருகிறது. வாணியின் நற்குணங்கள் எங்கள் வீட்டை மகிழ்ச்சியால் நிரப்புகின்றன. அவள் இல்லையென்றால் மிகுந்த செல்வம் இருந்தாலும் அது வீணாகவே இருக்கும். அதைக் கேட்டு முத்து வாழ்க்கையின் உண்மையான மதிப்பை உணர்ந்தான். நற்குணங்கள் கொண்ட மனைவியை விட உயர்ந்த செல்வம் எதுவும் இல்லை என்பதை அறிந்தான். அந்த நாளில் இருந்து அவனும் தனது வாழ்க்கையில் அன்புடனும் நன்றியுடனும் உபசரிக்கத் தொடங்கினான். தமிழில் ஒரு சொலவடை உண்டு, மனைவி நற்பண்பு உடையவளானால் வாழ்க்கையில் இல்லாததுதான் என்ன, அவள் நற்பண்பு இல்லாதவளானால் வாழ்க்கையில் இருப்பது தான் என்ன. அரசனின் வாழ்க்கை இந்த ஆன்மீகமான உண்மையை எப்போதும் பறைசாற்றியது.